இந்த வீடியோல ஒரு பரபரப்பான செய்தி, அதாவது அமெரிக்க trump வந்து உக்ரைனை என்ன மாதிரி ஆட்டி வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சிரிப்பா இருக்கு, இன்னொரு பக்கம் பாவம் வருத்தமாகவும் இருக்கு. அது மாதிரிதான் இதுல வந்து trump வந்து volodymyr Zelensky, அது யுக்ரைனுடைய பிரசிடென்ட், அவரை வந்து என்ன மாதிரிலாம் பேசுறாரு. கமெண்ட்னா இங்க வந்து லோக்கல் இவங்கெல்லாம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி கமெண்ட் அடிக்கிறாரு. ஒரு டிக்டேட்டர், சர்வாதிகாரி, அது எலெக்ஷன் வைக்க மாட்டேங்கிறாரு, ஃப்ராடு பண்றாரு, இந்த மாதிரி நிறைய கமெண்ட். அதை விட கொடுமை என்னன்னா, அவர் என்ன தெரியும், வெறும் ஆக்டர் தான், அதுவும் ஜோக்கர் தானெல்லாம் வேற சொல்லியிருக்காரு. இங்க ஆக்டர்னு உடனேயே உங்க எல்லாருக்குமே ஒரு சிரிப்பு வரும். வேண்டாம், அதை பத்தி பார்க்கலாம், பேசலாமா வேணாமாங்கிறத அப்புறம் பார்த்துப்போம். ஸோ படத்துல வந்து எல்லாரையும் மகிழ்விச்சு 2019 எப்படியோ அவர் ஜெயிச்சு அதிபராயிட்டார். இதுக்கு பின்னாடி வந்து டீப் ஸ்டேட் இருக்குங்கிற ஸ்டோரிலாம் இருக்கு. ஆக்சுவலா நான் இந்த வீடியோ இப்ப என்ன பேச போறேனோ இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நான் என்ன நினைச்சேன்னா, உக்ரைனை பத்தி ஃபுல்லா சொல்லிடுவான், யுக்ரைனை பத்தி, அதுக்கு அப்புறமா வந்து நம்ம இந்த விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா டைம் இல்லை. ஏன்னா இப்போ வருது பாருங்க எப்படிங்கிறத. ஆக மொத்தம் இந்த மாதிரிலாம் அவர் விமர்சனம் வச்சாரு இல்லையா, இந்த Volodymyr Zelensky Ukraine அதிபர் மேல ஆக்டர்னு கிளவுன் அப்படின்னு சொல்லிட்டாரு அவரை. ஆனா அவர் காமெடி ஆக்டரா தான் இருந்தார், அது மட்டும் இல்லைன்னு சொல்ல முடியாது. காமெடி ஆக்டரா தான் இருந்தாரு. ஸ்டேஜில் வந்து நீங்க நம்ப மாட்டீங்க, சில வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, சீ இவனையா போய் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு. என்ன செய்யறது, இங்க இந்த நாட்டுல இருக்கிற மாதிரி அங்கேயும் வந்து சில போல இருக்கு. அவர் வந்து ரொம்ப அதாவது தரக்குறைவான ஆக்ஷன்லாம் பண்ணியிருக்காரு. அது வந்து பெண்களை வந்து அவமானப்படுத்துற மாதிரி சில ஆக்ஷன்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நான் அந்த வீடியோலாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி அப்படின்னு ஒரு அருவருப்பா இருந்தது. இவரா ஒரு நாட்டை நடத்த போறார். ஆனா என்ன செய்யறது, அது டீப் ஸ்டேட்டால கொண்டு வரப்பட்டவர் தானே அவர். அந்த மாதிரிதான் இருக்கும். அது எதுக்காக கொண்டு வந்தாங்க என்னங்கிறத வந்து அதுதான் முதல்ல சொல்லணும்னு இருந்தேன். அடுத்த வீடியோல அதை பத்தி நான் டீட்டெயிலாக உங்க கூட பேசுறேன். இப்ப வந்து என்னன்னா, trump இந்த மாதிரி சொன்ன உடனே ஏன் எலெக்ஷன் வைக்கலங்கிறதுக்கு மட்டும் இந்த zelensky வந்து வார் நடந்துகிட்டு இருக்கு. 2019 அவர் உள்ள நுழைஞ்ச உடனே வார் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அது, அதாவது ரஷ்யாவுக்கும் உரசல் இருந்துகிட்டே இருந்தது. அது ஃபுல் ஃபிளட்ஜ்டு வாரா எப்ப மாறுச்சுன்னா 2022 மாறி ஆச்சு. 3 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு விதமான இதுவும் கிடையாது, முன்னேற்றமும் கிடையாது. ஆங்கிள் பாத்தீங்கன்னா ரஷ்யா வந்து நல்லா மேல இருக்கு. ரெண்டு பேருக்குமே சில விதங்கள்ல இது இருக்கு. ரஷ்யா மேல ஏகப்பட்ட சாங்ஷன், பணமே கிடையாது. அவங்க ராணுவ தளவாடங்களை உற்பத்தியும் பண்ண முடியாது, சப்ளையும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா இந்தியாலாம் ஏதோ அவங்க கிட்ட எண்ணெயை வாங்கி ஏதோ வாங்கி ஏதோ பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் நிறைய உதவி செஞ்சதுனால தான் புட்டினுக்கும் பாரத பிரதமருக்கும் நல்ல உறவு இருக்கு. சரி, இப்ப இந்த விஷயத்துக்கு வந்தோம்னாக்க, இவர் வந்து வார் நடந்துகிட்டு இருக்கு, அந்த இடத்துல நான் எப்படி எலெக்ஷன் வைக்க முடியும்? அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க வந்து அமெரிக்கா வந்து உனக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கிட்டத்தட்ட $500 பில்லியன். சில பேர் கமெண்ட்ல போடுங்க, சார் பில்லியன் மில்லியன்லேயே சொல்றீங்களே, இந்திய ரூபாயில சொல்ல முடியாதுன்னா ரொம்ப ஈஸிங்க. ஒரு பில்லியன் அப்படிங்கிறது 8,500 கோடி, 8500 கோடி வச்சுக்கோங்க, அதை 500 அளவு பெருக்கிடுங்க, அவ்வளவுதான். அது வந்து இந்திய ரூபாயில உங்களுக்கு மதிப்பு வந்துடும். சரி, இவ்வளவு $500 பில்லியன் வந்து உனக்கு ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், ராக்கெட்டு எல்லாம் கொடுத்துருக்கோம். அதை தவிர வேற எய்டுலாம் வேற கொடுத்துருக்கோம். நீ முதல்ல அந்த பணத்தை திருப்பி தரத்துக்கு வழி பாரு அப்படின்னு வார்னிங் கொடுத்துட்டார் trump. இவருக்கு வந்து ஒரே இதுவாயிடுச்சு, இது என்னடா இது அப்படி, இவங்க ஏதோ நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக செலவு பண்ணிருக்காங்க அடிச்சா இப்ப திருப்பி கொடுன்னு கேட்கறாங்க. இதை பத்தி ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு ராபர்ட் கென்னடி வந்து என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா இந்த போரே இராணுவ தளவாடங்களை தள்ளி விட்டு இருக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட போர் தான். நிறைய பேர் கொள்ளையடிச்சிருக்காங்க, அது வேற விஷயம். அந்த டீப் ஸ்டேட்ல இருக்கிறவங்களாம் நிறைய அடிச்சிருக்காங்க, அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீ trump என்ன பண்ணிட்டாரு, நாங்க வந்து செலவு பண்ண பணம் அது அப்படியே அந்த $500 பில்லியன் எங்களுக்கு கொடுத்துருணும். அப்படியே போர்ல 3 வருஷமா இருந்து பொருளாதாரம்லாம் அதெல்லாம் பாதாளத்துக்கு போயிடுச்சு. எங்கேருந்து பணம் இருக்கு கொடுக்குறது? trump திறமையா என்ன பண்ணாருன்னா, நீ ஒண்ணு பண்ண இல்லைனாக்க உன்னுடைய நாட்டுல வந்து இயற்கை வளங்கள், அதுதான் ரேர் எர்த்ஸ் மெட்டல்ஸ் அப்படின்னு, ரேர் மெட்டல்ஸ், அலுமினியம், இந்த மாதிரி பல தாது பொருட்கள்லாம் அந்த வந்து எங்களுக்கு பேசாம கான்ட்ராக்ட் கொடுத்துரு, வா நேரா வா வந்து அந்த அக்ரிமெண்ட்ல sign பண்ணிட்டு போ அப்படின்னு ஒரு துச்சமா மதிச்ச மாதிரி trump zelenskyயை பார்த்து சொல்லிட்டாரு. zelenskyக்கு ஒரே கோவம், என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால அவர் என்ன பண்ணாருன்னா, பல விதமான இதெல்லாம் ஏதோ ஏதோ அதாவது தான் வந்து ஏதோ பெரிய ஒரு இது மாதிரி சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணாரு. அவரும் டிராமாலாம் போடணும் இல்லையா, போட்டாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்க பாருங்களேன், வரிசையா சொல்றேன் பாருங்க. முதல்ல வந்து அவர் என்ன சொன்னாரு, நான் வந்து ஃபர்ஸ்ட் அமெரிக்க அதிபர் என் கூட பேச்சுவார்த்தை நடத்தணும். பாத்துக்கோங்க, ஒன்னு ஒன்னா சொல்றேன் பாருங்க. அமெரிக்க அதிபர் என் கூட பேச்சுவார்த்தை நடத்தணும். யுக்ரைனுக்கு வந்து ஒரு கண்டினியூஸா இந்த செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு, ராணுவ பாதுகாப்பு கொடுக்கணும். அதே மாதிரி நாடு வந்து ரொம்ப பொருளாதாரத்துல விழுந்துருச்சு, திருப்பி கட்டுமானங்கள்லாம் செய்யணும். அதுக்கு வந்து அமெரிக்கா உதவி செய்யணும், பண உதவி கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கணும், அதாவது டேப் மாதிரி அப்படியே வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்க. இதெல்லாம் செஞ்சாக்கா நான் வந்து அதை பத்தி யோசிக்கிறேன். ஏய் அப்படின்ட்டாரு அவர். வந்து கையெழுத்த போடுறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி மிரட்டிருக்காரு. போட்டு பயங்கரமா அப்படியே அவரை போட்டு மிரட்டி உருட்டி வரலன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த யூரோப்பு கிட்ட போய் கொஞ்சம் தஞ்சம் அடைஞ்சு அங்க பார்த்துருக்காரு. ஏன்னா யூரோப்பு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க கம்ப்ளீட்டா டெட் அகேன்ஸ்ட் டு ரஷ்யா. அதனால வந்து அவங்க யுக்ரைனை சப்போர்ட் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால அவங்க ஏதோ சொல்லிலாம் பார்த்தாரு, இந்த இமானுவேல் மேக்ரான் சொல்லி பார்த்தாரு. அப்புறம் இந்த ஜெர்மனில இந்த ஒலாஃப் சோல்ஸ் அவர் வந்து அவர் தான் தோத்து போயிட்டாரு அழகா. இமானுவேல் மேக்ரான் போய் trump ஐ பார்த்துட்டு, நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா trump நின்றுட்டு இருக்காரு அப்படி, இமானுவேல் மேக்ரான் சார் என்ன சொல்ல போறீங்கன்ற மாதிரி இருக்காரு அவர். அவர் கண்டுக்கவே இல்லை. அப்புறம் அது வேற தனி ஸ்டோரி அது அந்த மாதிரி. ஸோ இப்போ கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா, இவர் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு ஆக மொத்தம் நீங்க இதெல்லாம் என்ஷூர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து எந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் sign பண்ணணும்னா, ரஷ்யா வந்து யுக்ரைன் மக்களை கொல்லக்கூடாது, இராணுவத்தை கொல்லக்கூடாது, இந்த இடத்துல அமைதி நிலவுவதற்கான அத்தாட்சியும் உத்தரவாதத்தையும் வந்து ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு கொடுக்கணும். இது மாதிரி பல கண்டிஷன்லாம் வேற போற ஆரம்பிச்சு. இதெல்லாம் இருந்துச்சா நீங்க பணம் கொடுக்கணும் பணம் கொடுக்கணும்னு கேட்டுருந்தாங்க. கொடுத்த பணத்தையே திருப்பி கொடுக்கறதுக்காகத்தான் உங்ககிட்ட பணம் இல்லைன்னு உன் நாட்டு சொத்தையே நாங்க எடுத்துக்கிட்டு போறோம், நேச்சுரல் ரிசோர்சஸ் நாங்க எடுத்துட்டு போறோம். நீ மேல பணம் கொடுனா அதுக்கு என்ன பண்ணுவ? நாட்டே கம்ப்ளீட்டா எங்களுக்கு எழுதி கொடுத்துருவியா? அமெரிக்காவுக்கு எழுதி கொடுத்துருவியா? ஏற்கனவே நாங்க வந்து கிரீன்லாண்டு, அதுக்கப்புறம் கனடா 51வது மாநிலம், அப்புறம் பனாமா கனால் எல்லாத்தையும் நான் எடுக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். நீ வர வந்து நாட்டை கொடுக்குறதா கொடுங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷரைஸ் பண்றாரு. அப்பதான் என்ன பண்ணாங்கன்னா, இந்த அமெரிக்கன் நம்ம வந்து லோக்சபா மாதிரி அமெரிக்கன் செனட் ஹவுஸ் அங்க வந்து இருக்கிற ஸ்பீக்கர், அவர் பேர் வந்து மைக் ஜான்சன் அப்படின்னு. அவர் சொன்ன ஒத்த டாலர் கொடுக்க மாட்டான் உனக்கு, ஒத்த டாலர் கொடுக்க மாட்டான், ஒரு சிங்கிள் புல்லட் கூட கொடுக்க மாட்டான், சொன்னதை செய் அப்படின்ட்டாரு. உடனே என்ன பண்ணிட்டாரு, நாங்க பின்னா தவிக்க மாட்டோமா, நாங்க என்ன செய்யறது, எங்களுடைய பாதுகாப்பு யார் செய்வாங்க, பணம் எப்படி எங்களுக்கு வரும், இந்த ரீபில்டு பண்ணணுமே, அமெரிக்கா உக்ரைனை திருப்பி மீட் எடுக்கணும் இல்லையா, கட்டுமானங்கள்லாம் செஞ்சாகணும், பாலாங்கெல்லாம் எல்லாம் உடஞ்சு கிடக்கு, வாட்டர் சப்ளை கிடையாது, எலக்ட்ரிசிட்டி இது கிரிட் எல்லாம் அவுட்டு எல்லாம் செஞ்சிருக்காங்க, டெலிஃபோன் லைன்ஸ்லாம் அருந்து தொங்குது, அந்த மாதிரி இருக்கா. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த எலான் மஸ்கை விட்டு ஸ்டார் லிங்க் எலான் மஸ்க் அதை கட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டாரு. நீ அப்புறம் டெலிஃபோனே ஒர்க்கே செய்ய, ஒரு மொபைல் கூட வேலை செய்யாது, ஸ்டார் லிங்கை கட் பண்ணிடுவேன் ஆச்சுன்னு சீக்கிரமா வா அப்படின்னு. இதை தவிர இன்னொரு அட்வைஸே சொல்லியிருக்காரு, நீ வந்து என்ன பண்ணற அப்படின்னா எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா சில முன்னெடுப்புகளை எடுத்து ரஷ்யாவோட நடந்துகிட்டு இருக்கிற போரை நீ தடுத்து நிறுத்தணும், அவ்வளவுதான். நீ அந்த மாதிரி எந்த முன்னெடுப்பும் செய்யல அப்படின்னா உன் நாட்டு ரஷ்யாவுக்கு போயிடும், நீ உன்னை யாரும் காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வார்னிங்கா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நாட்டை போய் இன்னொரு நாட்டினுடைய அதிபர் வந்து உன் நாடு வந்து ரஷ்யா எடுத்துட்டோம், நீ வந்து பீஸ் அக்ரிமெண்ட் sign பண்ணு, அப்புறம் வந்து இந்த மினரல்ஸுக்கான எக்ஸ்ப்ளோரேஷன் அண்ட் மேனுஃபேக்சரிங் அதை நாங்க அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அக்ரிமெண்ட் sign பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சரி, எங்க நாட்டை பாதுகாப்பேனா, அது வந்து நான் யூரோப் கிட்ட சொல்றேன், அவங்க உனக்கு எல்லா உதவியும் செய்வாங்கன்னு உடனே யூரோப்புக்கு வந்து கில்லி வந்துருச்சு. அவர் மேக்ரான், இமானுவேல் மேக்ரான் சொல்லி பாக்குறாரு, 60% இது வரைக்கும் யுக்ரைனுக்கு செலவானதுல யூரோப்பு தான் கொடுத்துருக்கு அப்படின்னு. இந்த யூரோப்பை பத்தி ஜாஸ்தி பேசாத எனக்கு தெரியும் அப்படின்னு. என்ன அப்படின்னா, யூரோப்பியன் யூனியனே ஆரம்பிச்சதே அமெரிக்காவை குழியில தள்ளுறதுக்கு, அதனால எனக்கு அந்த யூரோப்பியன் யூனியன் மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறாரு. இதுக்கு ஏத்த மாதிரி பல நாடுகள் யூரோப்பியன் யூனியனுக்குள்ளேயே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வந்திருக்கு, கருத்து வேற்றுமை நிறைய வந்துட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது ஏதோ இந்த யூரோப்பியன் யூனியன் இருக்குமா இல்ல இருக்காதா, உடஞ்சு போயிடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவல்ல வந்திருக்கு. நல்ல வேளை இங்கிலாந்து, ஆனா அதனாலதான் வந்து பிரெக்சிட்னு ரொம்ப ஃபேமஸா நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரிட்டன் எக்ஸிட் ஃப்ரம் யூரோப் அப்படின்னு. அதுல இருந்து அவங்க கழண்டுக்கிட்டாங்க. ஆனா அவங்க கழண்டுக்கிட்டு, அதாவது ஃப்ரையிங் பேன் டு ஃபயர்ங்கிற மாதிரி அவங்க கழண்டுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் கையில போய் மாட்டிக்கிடுச்சு இங்கிலாந்து. அதாவது கூடிய சீக்கிரம், அதாவது வைஸ் பிரசிடென்ட் வான்ஸ் அவர் என்ன சொல்லியிருக்காரு, அமெரிக்கா வைஸ் பிரசிடென்ட், இங்கிலாந்து தான் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல, அதாவது கிறிஸ்துவ நாடா இருந்தது வந்து இஸ்லாமிய நாடாக வெகு சீக்கிரத்துல அறிவிக்கப்படும்னு கிண்டல் அடிச்சிருக்காரு அந்த ஜேடி வான்ஸ். அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ ஆக மொத்தம் யூரோப் இதுக்குள்ள என்ன பண்ணாரு Zelensky வந்து கார்னர்டு அப்படின்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு, வேற வழியே கிடையாது, போய் கையெழுத்து போட்டு தான் ஆகணும் போல இருக்கு. அவர் என்ன பண்ணாரு, ஒரு சில டிராமாலாம் செஞ்சு பார்த்தாரு. நீ வந்து இந்த டிராஃப்ட் அக்ரிமெண்ட்ல வந்து இந்த கண்டிஷன்லாம் நீங்க போடுங்க, தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க, யுக்ரைன் மக்களை காப்பாத்துங்க. அதெல்லாம் ஒண்ணுமே முடியவே முடியாது, நீ கையெழுத்து போடு அவ்வளவுதான். வந்து இயற்கை வளங்களை நான் $500 பில்லியன் மதிப்புள்ள இயற்கை வளங்களை, உக்ரைன் நாட்டினுடைய வளங்களை அமெரிக்காவுக்கு கொடுக்குறேன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போய்கிட்டே இரு, வேலையை பாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, என்னடா இது இவ்வளவு மோசமா பண்றாங்களே, இந்த நேட்டோவை வச்சுக்கலாமா, அதை வச்சு ஏதாவது ஒரு கேம் விளையாடலாமான்னு சொல்லிட்டு நான் வேணா வந்து Zelensky என்ன சொல்றாருன்னா, நான் வேணா என்னுடைய பதவியை விட்டு விலகிடுறேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், உக்ரைனுக்கு வந்து நீங்க நேட்டோ மெம்பர்ஷிப்பை கொடுத்துருங்க, அது போதும். எதனால அப்படின்னா, நம்ம பல தரம் பார்த்துருக்கோம், இந்த நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன்ல இருக்கிற நாடுகள் எல்லாத்துக்குமே ஒரு நாட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மற்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த கோதால தான் வந்து இந்த யுக்ரைனை நேட்டோல சேர்க்கணுங்கிறதுக்காகத்தான் இத்தனை ஏற்பாடும் அப்படின்னு சொல்லி Zelensky யை நம்ப வச்சு நல்லா சுத்தமா கழுத்து அறுத்துட்டாங்க. இந்த மாதிரி அவர் வந்து நேட்டோவே இருக்குமா இல்லைன்னே தெரிய போறது இல்லை அப்படின்றாரு. அது ரெண்டாவது வந்து அமெரிக்க அதிபர் கிளியரா சொல்லிட்டாரு, நேட்டோலலாம் உனக்கு கிடையவே கிடையாது, இடமே கிடையாது, மெம்பர்ஷிப்பே கிடையாது. நாங்க வந்து ரஷ்யாவை வந்து G7ல இருந்து G8 வேணா எடுத்துப்போம், தவிர உனக்கு இடமே கிடையாது அப்படின்னு. என்ன சொல்றதுனே தெரியல, பாவம் அவர் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காரு. இது வந்து எப்படி ஒரு பார்வையாளர்கள் இவர் ஏன் இந்த மாதிரி நாளை கடத்தி கடத்தி இது மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு மக்களை வந்து நம்ப வைக்கணும் இல்லையா? நானும் பாரு ரொம்ப போராடினேன், வேற வழியே இல்லை, ரஷ்யா தான் நமக்கு எதிரி, இப்படி இங்க வந்து ஒன்றிய அரசு தான் எங்களுக்கு எதிரிங்கிற மாதிரி அந்த மாதிரி மடைமாற்றி பேசுறதுக்கு. ஆனா இதுல வேடிக்கை பாருங்க, அந்த மக்களும் அவரை நம்புறாங்க. ஆக மொத்தம் முட்டாள் மக்கள் வந்து உலகத்துல பல நாட்டுல இருக்காங்க போல இருக்கு. அவரை நம்பி Zelensky நல்லதுதான் செஞ்சிருக்காருன்னு 1 மில்லியன் பீப்புளுக்கு மேல கொல்லப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் அடுத்த வீடியோல இன்னும் விளக்கமா நான் பேசலான் இருக்கேன், உங்க கூட ஷேர் பண்ணலான். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அப்பதான் வந்து இந்த நாட்டோ டிராமா, இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ல டிராஃப்டை முதல்ல கொடு, நான் வந்து உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தணும் trump கூட, இந்த மாதிரிலாம் Zelensky சொல்றதை வச்ச உடனே கடுமையா ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, 28ஆம் தேதி நீ அமெரிக்கா வர வந்து கையெழுத்தை போட்டு போய்கிட்டே இருக்க அப்படின்னு டேட்டே குறிச்சிட்டாரு அவரு. நாள் குறிச்சிருக்காங்களா அந்த மாதிரி நாள் குறிச்சிட்டாரு trump. அதனாலதான் நான் அவசர அவசரமா இதை ரெக்கார்ட் பண்ணி இதை கொஞ்சம் எடிட் பண்ணி உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்ற அவசரத்துல இருக்கேன். அதனாலதான் யுக்ரைனை பத்தின ஆதார விஷயங்களை முதல்ல சொல்லாம டைரக்டா இந்த சப்ஜெக்ட்டுக்கு எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ 28ஆம் தேதி அவர் போவார். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க பார்க்கறதுக்கான அது sign பண்ணி, ஆனால் என்ன அது வந்து இன்னுமே ஒன்றும் இல்லை. அவர் போக வேண்டியது, சிக்னேச்சர் போட வேண்டியது, ஸ்டாம்ப் அடிச்சு யுக்ரைன் பிரசிடென்ட் அப்படின்னு ஸ்டாம்ப் அடிச்சு கொடுத்துட்டு ஒரு காப்பி தனக்கு வாங்கிட்டு வர வேண்டியதுதான். இதுல என்ன நம்ம பார்க்கறோம் அப்படின்னா, தகுதி இல்லாம, திறமை இல்லாம, அனுபவம் இல்லாம, முதிர்ச்சி இல்லாம ஒரு நாட்டினுடைய தலைவர் இருந்தால் அந்த நாட்டு மக்கள் எந்த விதத்துக்கு எந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதான் மீண்டு வர்றது போர் வந்து. அதனாலதான் நான் ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து இது வந்து புத்தா இருந்த நாடு, அந்த கொள்கையை பின்பற்ற நாடு, யுத்தாக்கு கிடையாது அப்படின்னு. யுத்தம் அப்படிங்கிற அடிக்கடி சொல்லுவார், this is not the time for war, போருக்கான நேரம் அல்ல இது அப்படின்னு. போர் அப்படிங்கிறது வந்து மிக மிக கொடுமையானது, மோசமானது. மக்கள் அவ்வளவு அவஸ்தைப்படுவாங்க. பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கே எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு யுக்ரைனுக்கு அப்படின்னு தெரியவே இல்லை. ஏன்னா யாருமே உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, அமெரிக்கா பண்ண மாட்டேங்குது, யூரோப்பு அவங்களுடைய நிலைமையே மோசமா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது திறமையான தகுதியான நல்ல தலைவர்களால தான் நாடு வந்து சுபிட்சமா இருக்கும் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லிட்டு உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.